ஒருவருடைய ஜாதகத்தில் தசாநாதன் வந்து மூணு ஆறு ஒன்பது பத்து இந்த தொடர்பு பெற்று ஒருத்தவனுக்கு வந்து திசையை நடத்தினாலோ அந்த புத்தி நடத்தினாலோ அந்த ஜாதகருக்கு போட்டி பந்தயம் தேர்வு இந்த மாதிரி துறைகளெல்லாம் வந்து அவர் முயற்சி பண்ணும்போது ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு பார்த்தா நூறு பர்சன்டேஜ் வந்து வெற்றி அடையும். இப்போ வந்து ஒருத்தர் வந்து எக்ஸாம் எழுத போகிறாரு. மூணாம் அதிபதி வந்து உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. மூணாம் அதிபதி நின்ற கால அதிபதி வந்து ஆட்சி உச்ச திருகோணங்களில் வந்து தொடர்பு பெறாரு. அவர் வந்து ஒன்பது பத்து அதுக்கு தொடர்பு பெறாருன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக போட்டி பந்தயங்களில் அரசியலில் கூட நிற்கலாங்க. அரசியல் ஈடுபாடில் கூட இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றியும் சாதனை படைக்கக்கூடிய முதன்மையான இடத்துல வரக்கூடிய தகுதியெல்லாம் வந்து மூணு ஆறு பத்து தொடர்பு இருக்கும் பட்சத்தில் அது அப்பொழுது தசாநாதன் தொடர்பு கொள்ளும்போது அவர்கள் வந்து போட்டி பந்தயங்கள் அரசியலில் வெற்றி பெறுவார்கள்.